வாரம் ஒரு தியானம் செய்தியினை தொடர்ந்து கேட்டு வரும் நண்பர்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிரியமானவர்களே, இந்த வாரத்தின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரத்தின் பதினான்காவது வசனம். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. ஒரு காலத்திலே நாம் அந்தகாரமாக இருந்தோம். அந்தகாரத்தின் கிரியைகளுக்கு உட்பட்ட பிள்ளைகளாக காணப்பட்டோம். ஆனால் இப்பொழுதோ கர்த்தருக்குள் நாம் வெளிச்சமாக இருக்கிறோம். வெளிச்சத்தின் பிள்ளைகளாக காணப்படுகின்றோம். கிறிஸ்து இயேசுவின் வெளிச்சம் நமக்குள்ளாக வந்தபடியினால நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக மாறி இருக்கின்றோம். இயேசு கிறிஸ்து அந்தகாரத்தின் இருளிலிருந்து ஆச்சரியமான ஒளிக்கு நம்மை அழைத்து ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார். ஏனெனில் நம்மை சுற்றிலும் இருக்கிறதான பிள்ளைகளுக்கு நாம் வெளிச்சமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும், பிரகாசிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் உயர்ந்த ஒரு ஸ்தானத்தில் வைத்திருக்கிறார். நம்மை சுற்றிலும் இருக்கிறதான ஜனங்களுக்கு கிறிஸ்து இயேசுவின் வெளிச்சத்தை நாம் காட்டுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கிறபடியினால தள்ளிவிட வேண்டும். ஒளியின் ஆயுதங்களை ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் தரித்து கொள்ள வேண்டும். களியாட்டு, வெறி, வேசித்தனம், காமவிகாரம், வாக்குவாதம், பொறாமை, இப்படிப்பட்ட அந்தகாரத்தின் கிரியைகளை முற்றிலுமாக நம்மை விட்டு அகற்ற வேண்டும். ஒளியின் பிள்ளைகளாக பகலில நடக்கிறவர்களைப் போல தேவனுடைய பிள்ளைகள் சீராக நடக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் வெளிச்சம் நமக்குள்ளாக இருக்கிறபடினால் அந்தகாரத்தின் கிரியைகளை முற்றிலுமாக அழித்துவிட்டு நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக, ஆவிக்குரிய கிரியைகளை வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும். அதற்காக தான் ஆண்டவர் நம்மை இந்த உலகத்தில் வெளிச்சமாக வைத்து இருக்கிறார். அடுத்து வெளிச்சம் என்பது தேவனுடைய வசனத்தை குறிப்பிடுகிறது.
இந்த வசனம் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்குள்ளாகவும் சுடரை போல, எரிகிற சுடரை போல இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நம்மை சுற்றிலும் இருக்கிறதான ஜனங்களுக்கு மத்தியில நமக்குள்ளாக இருக்கிறதான வசனம் பிரகாசமாக வெளிப்பட வேண்டும். அப்போதுதான் அநேகர் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுவார்கள். கிறிஸ்துவை அறிந்து கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் இந்த இருதயமாகிய பலகையில் தேவனுடைய வசனத்தை எழுதி வைக்க வேண்டும். அந்த வசனத்தை தியானம் பண்ண வேண்டும். அந்த வசனத்தின்படியே நாம் வாழவும் வேண்டும். இந்த வசனம் நமக்குள்ளாய் சுடர்விட்டு எரியும் போது நம்மை சுற்றிலும் இருக்கதான ஜனங்களை நாம் பிரகாசிக்க செய்துவிட முடியும். ஆகவே வேதம் நமக்கு சொல்லுகிறது, இந்த வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரம் அல்ல, வசனத்தின்படி நடக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அவர்கள்தான் வெளிச்சத்தின் பிள்ளைகள். அடுத்து வெளிச்சம் என்று வேதம் எதனை குறிப்பிடுகிறது என்று பாருங்கள். தேவனுடைய வல்லமை. தேவனுடைய வல்லமையை வேதம் வெளிச்சம் என்று குறிப்பிடுகிறது. இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் தம்முடைய வல்லமையை கொடுக்கிறார், தன்னுடைய ஒளியை கொடுக்கிறார். எதற்காக? இருள் நிறைந்த இந்த உலகத்தில் நாம் தேவனுக்காக பிரகாசிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வல்லமை. இந்த தேவனுடைய வல்லமையை மக்களுக்கு மத்தியில நாம் வெளிப்படுத்த வேண்டும். மக்கள் பாவத்திலும் பாவத்தின் பிடியிலும் வியாதியிலும் சிக்கி கிடக்கிறார்கள். இப்படிப்பட்ட மக்களை நாம் நேரடியாக கண்டு தேவனுடைய வல்லமையை அவர்களுக்கு மத்தியில நாம் வெளிப்படுத்த வேண்டும். அந்த வல்லமையின் மூலமாக அநேகர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தேவனுடைய நோக்கமாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்காக நாம் பிரகாசித்து அநேகரை நாம் கிறிஸ்துவின் வெளிச்சத்துக்கு நேராக நடத்த வேண்டும். அடுத்தபடியாக கிறிஸ்துவின் வெளிச்சம் என்பது எதை குறிப்பிடுகிறது என்று பாருங்கள். நற்கிரியைகளை. நாம் நற்கிரியைகளை செய்யும்படியாகத்தான் தேவன் நம்மை புதிய சிருஷ்டிகளாக மாற்றி இருக்கிறார். நாம் நன்மை செய்ய வேண்டும். இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நன்மை செய்ய வேண்டும். தேவன் நமக்கு ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுத்தது நற்கிரியைகளை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான். நம்முடையதை நமக்காகவே வைத்து கொள்ளக்கூடாது. முடிந்த அளவுக்கு நம்மிடத்தில் இருக்கதான பணத்தை, ஐஸ்வர்யத்தை, பொருட்களை மற்றவர்களுக்கு கொடுத்து நாம் நற்கிரியைகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படி சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து கொண்டே இருப்போமே ஆனால் ஏற்ற காலத்தில் நாம் அறுப்போம் என்று வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இந்த உலகத்தில் நாம் செய்கிற ஒவ்வொரு நற்கிரியைகளுக்கும் பரலோகத்தில் நமக்கு மிகுந்த பலன் கிடைக்கும் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். ஆகவே தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நம்பி தொடர்ந்து நாம்